நீங்கள் மல்லிக்கடை வச்சுருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஒரு யூஸ்ஃபுல்லான தகவலை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். ஒரு மல்லிக்கடையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் லாபமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். அதில் ஒன்று தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கடலை, கருப்பு கடலை. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சுண்டல். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மல்லிக்கடையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிடும். அதாவது நம்மளுக்கு வரப்பே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 கிலோ மூட்டை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாங்குவோம். ஆனால் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்துட்டு சீசன் டைமில் சேல்ஸ் அதிகமாக இருக்கும். நார்மல் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் கம்மியாக தான் இருக்கும். அதுன்ற பட்சத்தில் 30 கிலோ மூட்டை வாங்குறன்ற பட்சத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா சேல்ஸ் இருக்காது. அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ 1/2 கிலோ தான் அதிகமாக சேல்ஸ் இருக்கும். இந்த கருப்பு கல்லையும் அதோட வெள்ளை கடலையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பூச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சுனாலுமே போயிடுச்சு. ஒரு சில பேர் மல்லிக்கல்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இறங்கிடுதுன்னு சொல்லிட்டு அதை தூக்கியும் போட்டுருவாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு அது மாவாக அரைச்சி மாட்டுக்கும் கொடுத்துருவாங்க தீவனமாக. ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது பூச்சி இறங்கிறதுனாலுமே அதுக்கு நம்மளுக்கு நஷ்டம் தான், லாபம் கிடையாது. ஆனால் அதில் பூச்சி இறங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் பூச்சி இறங்கிடுதுன்னா அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மல்லிக்கடை வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கடலை அதோட கருப்பு கடலை சுண்டல் வாங்குவேன். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 கிலோ மூட்டை தான் வரும். இது வந்துட்டு எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சேல்ஸ் அதிகமாக இருக்குன்ற பட்சத்தில் எனக்கு வந்து பூச்சி இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைம் இல்லாதப்போ நான் அதை வாங்கி தான் வைக்கணும். ஏன்னா ஒரு மல்லிக்கடைனா எல்லா பொருளுமே இருக்கணும். அதில் ஒன்று தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கடலையும் கருப்பு கடலையும் இதை நான் வாங்கி தான் வச்சாகணும், வேறு வழி கிடையாது. அது கொஞ்சம் தான் மூவ்மெண்ட்டில் இருக்கும். அதாவது 1/4 கிலோ ஒரு அரை கிலோ மேக்ஸிமம் தான் மூவ்மெண்ட்டில் இருக்கும். ஏதாவது விசேஷம்னா வந்துட்டு 1 கிலோ 2 கிலோன்னு வாங்குவாங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 30 கிலோ மூட்டை சேல்ஸ் ஆகவே சான்ஸ் கிடையாது. அதுன்ற பட்சத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் அந்த கடலையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ கேட்குற வரைக்கும் தான் அந்த கடலையை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க, தொடுவாங்க. அதுக்கப்புறம் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா தொடக்கூட மாட்டாங்க. அது எங்கே இருக்கோ அப்படியே தான் இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா இறங்கின்ற பட்சத்தில் நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு வழியே இல்லாமல் வேஸ்ட் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம தூக்கி போட்டுடுவோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோட எக்ஸ்பீரியன்ஸை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு மல்லிகை கடை வச்சிருக்கின்ற பட்சத்தில் நான் அதை வந்துட்டு 30 கிலோ கடலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 மூட்டை வாங்கினேங்க. வெள்ளை கடலை கருப்பு கடலையே 30 கிலோ நான் வாங்கினேன். ஆனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பூச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இறங்கிடுச்சு. சரி ஓகே, பூச்சி இறங்குன்ற பட்சத்தில் அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுக்க முடியாது. ஏன்னா கொடுத்தா கெட்ட பேர் தான் வரும். அதெல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன், தூக்கி தூக்கி அதை போட்டுட்டேன்.
மாடு வச்சுருக்கிறவங்களுக்கு அதை கொடுத்துருவோம். ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேர் வாங்காதவங்க ரொம்ப பூச்சி அதிகமாகிடுச்சுன்னா வேறு வழியே இல்லாமல் தூக்கியும் போட்டுடுவேன். அது மட்டும் இல்லாமல் வேச்சு நானே சாப்பிட்டுடுவேன். வேறு என்ன பண்ணுறது, நம்ம வாங்கிட்டோம், வேஸ்ட்டும் ஆகக்கூடாது, எப்படியாவது இதை வந்துட்டு நம்ம கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் பண்ணினே வந்தேன். ஒரு 2 வருஷமாக நான் இதை யார் யாருக்கிட்டேயோ கேட்டு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் இதுக்கு சரியான தீர்வு எனக்கு கிடைக்கல. நானும் வாங்கி வாங்கி இதே மாதிரி தான் சீசன் டைமில் மட்டும் தான் சேல்ஸ் ஆகும். வாங்கி வாங்கி நானும் வேஸ்ட்டாக தான் ஆக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவரை எதர்ச்சியாக சந்தித்தேன். அதாவது அவர்கிட்ட போயிட்டு நான் பேசுகிறேன்ற பட்சத்தில் என்ன வந்துட்டு விசாரிச்சார். ஒரு பெரியவங்க பார்க்குறாங்கன்னா என்னப்பா பண்ணுற, எப்படி போகுது, இந்த மாதிரி விசாரிச்சாங்க. நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பேச்சு வாக்கில் அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன். எங்கே லாபம் கிடைக்குது, இந்த கருப்பு கடலையும் வெள்ளை கடலையும் வாங்கி வேஸ்ட்டாக தான் போகுது அப்படின்னு நான் சொல்ல, அவர் வந்துட்டு ஏன் என்னத்துக்குன்னு கேட்டார். ஏன் சேல்ஸ் ஆகலையா அப்படின்னு கேட்டார். இல்லை, சேல்ஸ் ஆகுறதுன்ற பட்சத்தில் கால் கிலோ அரை கிலோ தான் போகும் சீசன் இல்லாத டைமில். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே வச்சிருக்க முடியாது. அப்படியே வச்சிருந்தாலும் பூச்சி இறங்கிடுது தாத்தா, ரொம்ப வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாக நஷ்டம் தான் ஆகுது. நம்ம என்ன தான் இதில் ஒரு 5 ரூபா 10 ரூபா கிடைக்குதுன்ற பட்சத்தில் நம்ம இதிலே நஷ்டத்தில் தான் விட்டுட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு அவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்கல. அவரும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எதிர்ச்சியாக தான் என்கிட்ட சொன்னார். நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவர் ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி நானும் ஒரு மல்லிகை கடை தான் வச்சுருந்தேன். இதே மாதிரி தான் எனக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. நான் ஒரு வழி சொல்கிறேன், நீ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னாரு. சரி தாத்தா சொல்லுங்க அப்படின்னேன். நீ வந்துட்டு கல்லன்றது அதிக அமௌண்ட்டு, அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீணாக கூடாதுன்னு நினச்சின்னா பிரிஞ்சி இலை இருக்கும். அதாவது உங்ககிட்ட கடையில் எப்படியும் பிரிஞ்சி இலை இல்லாமல் இருக்காது. அந்த பிரிஞ்சி இலையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டையில் அடியில் போட்டுரு. யூஸ் பண்ண வரைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் அதிகமாக இல்லை தெரிஞ்ச பட்சத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ணுற, மூட்டையை மாற்றணும். மாற்றன்ற பட்சத்தில் கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டை கீழே பிரிஞ்சி இலை, அதாவது மூட்டைக்குள்ளே பிரிஞ்சி இலையை போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கல்லையை வேற ஒரு மூட்டையில் மாற்று. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை மேலே கொஞ்சம் போட்டு விட்டுடு, அப்போ தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இறங்காது அப்படின்னா. எப்படி தாத்தா பூச்சி இறங்காமல் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டு கேட்டேன். அவர் அதுக்கும் ஒரு ஆன்சர் சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என் சைடில் வந்துட்டு எனக்கு சொன்னாங்க. நான் அப்போ வந்துட்டு இது செஞ்சேன், பூச்சி இறங்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதோட வாசனைக்கு அந்த பூச்சி உள்ளே வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதை வந்துட்டு ஒன்றும் உள்ளே நுழைஞ்சு பார்க்குற அளவுக்கு எனக்கு நாலேஜ்லாம் கிடையாது, அந்த அளவுக்கு அறிவு இல்லை. எனக்கு சொன்னாங்க, நான் செஞ்சேன், எனக்கு பூச்சி இறங்கலை. அதே மாதிரி நீயும் செய்ய, நீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நஷ்டமாகுதுன்னு சொல்கிறதால தான் நான் இந்த விஷயத்தை கூட உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னாரு. நீ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இறங்காமல் தவிர்க்கணும்னா இதை தான் பண்ணி ஆகணும். அந்த பிரிஞ்சி இலையை போட்டுட்டு முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போடு, நான் சொன்னதை செஞ்சு பாரு, நல்லாவும் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடலை வந்துட்டு வாசனையாகவும் இருக்கும். இதை நான் அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா செஞ்சு பார்த்தேன். எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இறங்குறது தவிர்த்தேன். அதே மாதிரி நீயும் வந்துட்டு இது செஞ்சு பாருப்பா, கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். சரி ஓகே, இன்னொரு டவுட்டும் இருந்தது. அவர்கிட்ட அப்பயே நான் கேட்டுட்டேன், ஐயா ஐயா இன்னொரு டவுட்டும் இருக்குது, எனக்கு இதையும் கிளியர் பண்ணிவிடுங்க. சப்போஸ் நான் கல்லை வச்சிருந்து பூச்சி இறங்கிடுதுன்னா அதை ஏதாவது கிளியர் பண்ண முடியுமாப்பா, ஐயா ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்க அப்படின்ட்டு நான் அவர் கேட்டேன். அவருக்கும் அதுக்கும் ஒரு விளக்கம் சொன்னார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் பூச்சி இறங்கிடுதுன்னா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு மொட்டை மாடியில் கோணியை வந்துட்டு நல்லா கிழிச்சிட்டு அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது பரவலாக போட்டுட்டு அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த இலையை கொஞ்சம் தூவிடணும். அதுக்கு மேலே வந்துட்டு கல்லையை ஃபுல்லாக கொட்டிடணும். கொட்டிட்டு கல்லை நடுவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த லவங்கம் பட்டையும் வந்துட்டு தூவி விடுப்பா. ரொம்ப அதிகமாக வாசனையாக இருந்துச்சுன்னா உடனே வெளியேறிடும். அதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்லை வந்துட்டு ஓரளவுக்கு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தேத்திடலாம். பூச்சி இறங்குறத கூட அப்படி இப்படி பொறிக்கிறி கூட போட்டுட்டு தேத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார். ஒரு சூப்பரான ஐடியாவாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானும் செஞ்சு பார்த்தேன். இப்போ ஃபோட்டோவில் கூட பார்ப்பீங்க, நான் அதை செஞ்சு பார்த்துட்டு அதில் இலையும் போட்டுருக்கேன், பார்த்தாலுமே உங்களுக்கு தெரியும். செஞ்சு பார்த்தேன், எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கல்லையில் வந்து ஒரு பூச்சி கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. இருந்தாலும் எக்ஸ்ட்ரா நம்ம பிரிஞ்சி இலையை வந்துட்டு யூஸ் பண்ணுறதுன்றதால நம்மளுக்கு கொஞ்சம் லாபம் கம்மியாக போகும். ஆனால் பிரிஞ்சி இலைன்றது ரேட்டு கம்மி தான், ஆனால் கல்லன்றது ரேட் அதிகம். அதால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு மல்லிகை ஷாப் வச்சிருக்கீங்க, அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கல்லையும் வெள்ளை கல்லையும் வாங்குறன்ற பட்சத்தில் அதில் பூச்சி இறங்கும். அந்த பூச்சி இறங்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பிரிஞ்சி இலை போட்டுட்டு அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ள நிறைய பிரிஞ்சி இலை இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டு வச்சுருந்தீங்கன்னா பூச்சி அந்த கல்லையில் இறங்கவே இறங்காது. அது மட்டும் இல்லாமல் பூச்சி இறங்கி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் லாபமும் பட்டை நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பூச்சி இருந்தாலும் வெளியே சீக்கிரமாக ஏறிடும், வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கிறதால. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பட்டையும் லவங்கத்தையும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொறுக்கிடணும். இல்லைன்னா வாசனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா சப்போஸ் கல்லை வாங்கி போகிறவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா வச்சு சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சில பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா குருமா வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க, சாமி கும்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. சாமி கும்பிட்ற பட்சத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கல்லை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை லவங்க வாசனை இருந்துச்சுன்னா விரும்ப மாட்டாங்க. அதால் அதை போட்டு அந்த பூச்சி போயிடுச்சுனாலுமே நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பட்டையும் லவங்கத்தை மட்டும் எடுத்தோம்னா பிரிஞ்சி இலை இருந்தால் காமனாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்மெல் வராது. அதில் இந்த வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். நீங்கள் மல்லிகை கடை வச்சிருக்கீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மல்லிகை கடை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடைய முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.